வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய சம்பவம் எதுவும் நடக்காது. பட் அதை பத்தி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்படுமா அல்லது முடக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பெருத்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது. ஆஹ் இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில் இருக்கிறது. ஒபிஎஸ் வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி, அது வந்து கீழமை நீதிமன்றங்கள்ல இன்னும் இருக்கிறது. அதை தாண்டி இவர்களுக்கு அந்த வாக்குகள் கிடைக்குமா, சாரி இந்த சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆஹ் தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத விட ஒபிஎஸ் என்ன கடிதம் கொடுத்தார் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதன் பிறகு உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். ஒபிஎஸ் என்ன த கடிதம் கொடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத நீங்க அந்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த பதவி இருக்கிறது. அதனால எனக்கு தான் நீங்க சின்னம் கொடுக்கணும். அதுல இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி இருந்த அவைத் தலைவர் மதுசூதனன் எங்கள் தரப்புல தான் இருந்தாரு. அவருக்கு தான் நீங்க சின்னம் கொடுத்தீங்க. அவர் எங்கள் கட்சியில இருக்கும் போது இருந்ததுனால எனக்கு அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டும்னு ஒபிஎஸ் கேட்டாரு. சரி, ஓகே. அப்ப எடப்பாடி என்ன சொல்றாரு, இல்ல இல்லைங்க, நாங்க ஜூலை பதினொன்று ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாசம் வந்து நாங்க ஒரு பொதுக்குழுவுல ஓபிஎஸ்ஏ கட்சி விட்டு நீக்கிட்டோம், அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இப்ப வந்து எங்க புது அவைத்தலைவர் வந்து தமிழ் மகன் ஹுசேன், அவருக்கு வந்து நீங்க அந்த கட்சி பவரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், ஒரு பக்கம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஆஹ் இவருக்கு நம்ம டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னம், தமிழ் மாநில காங்கிரஸ் சைக்கிள் சின்னம், பாமகவுக்கு மாம்பழம் சின்னம், இது எல்லாமே ஓகே. பட் அதிமுக பக்கம் இருக்கவங்களும் யாருக்கும் கொடுக்கல. திமுக பக்கம் இருக்கிற விசிகாவுக்கு பானை சின்னம் கொடுக்கல, மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் கொடுக்கல. என்னதாயா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்கும் கேட்கறத கேட்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதுல ஒரு ஒருதலை பட்சமான தகவல் இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கோம், பாஜக அதிமுக கள்ள கூட்டணி இருக்கிறது அப்படின்னு. சோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓபிஎஸ்ஸையும் ஆதரித்து கொண்டு பாஜக அதிமுகவுக்கு இரட்டை சின்னத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நினைத்தால் முடக்கலாம். ஏன் முடக்க மாட்டாங்க அப்படின்னா, இது ஒரு மறைமுக கூட்டணி, பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் மறைமுக கூட்டணி. இரட்டை சின்னத்தை கொடுப்பாங்க. பட் அதிமுகவை அழிச்சாதான் பாஜக வளருங்கிறது தெரியும். பட் இந்த தேர்தல் அது வேண்டாம்னு நினைக்குது பாஜக.
அதனால பாஜக வந்து அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது பா இவங்க அதிமுகவுக்கு இரட்டை சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் ஒருவேளை ஒரு பத்து எம்பி ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு உதவலாம் அப்படிங்கிற மாதிரி கூட பண்ணலாம். நிறைய இடங்கள்ல உங்க டம்மி வேட்பாளர்களை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். யாரு? அதிமுக. அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி வேற மாதிரி பல தகிடு தத்தங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அதிமுகவும் பாஜகவும் மறைமுகமா ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இரட்டலை சின்னத்தை முடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ்க்கும் ஒரு பெரிய ஹெல்ப் எல்லாம் பண்ணலங்க. ஓபிஎஸ் பத்தி அவங்க கண்டுக்கவே இல்லை. ஸோ எடப்பாடி அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த அளவில் இரட்டலை சின்னத்தை வச்சு நிறைய துவக்க போறாரு அப்படிங்கிறதான். ஏன்னா இருபது சதவீத வாக்குகளுக்கு மேல வாங்க முடியாது. இரட்டலை சின்னம் அப்படிங்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அது ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லைங்கிறதுனால ஆஹ் அதிமுக பெரும் பின்னடைவை இந்த தேர்தலை சந்திக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த செய்திகளை அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா, பாஜக அதிமுக மறைமுக கூட்டணியாக இருந்தாலும் ஆஹ் பாஜக வந்து ஒரு பத்து பதினைந்து இடங்கள்ல இரண்டாவது இடம் பெறும், இருபது இருபத்தைந்து இடங்கள் அதிமுக இரண்டாவது இடம் பெறும்னு சொன்னோம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வேறு மாதிரியாக பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது பாஜக வேறு மாதிரியாக இதை டீல் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரட்டை சின்னம் எடப்பாடிக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ள சிவில் வழக்குல ஓபிஎஸ்க்கு சாதகமாலாம் வரலாம். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி தான் ஓபிஎஸ் கன்வின்ஸ் பண்ணி ராமநாதபுரம் மட்டும் நிக்க வைக்கிறாங்க. ராமநாதபுரத்துலயும் அவர் ஓபிஎஸ் சும்மா விட்டாங்களா அதிமுகனா, அஞ்சு ஒபிஎஸ் ஓபிஎஸ் இல்ல ஒபிஎஸ்களை நிக்க வச்சு அது மூலமாக என்ன சொல்றது வாக்குகளை பிரிக்க முயற்சிக்கிறாங்க, எப்படியாவது ஓபிஎஸ் தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அதிமுக தந்திரம் பலிக்க போகிறதா, ஓபிஎஸ் வெல்ல போகிறாரா அல்லது இரண்டாவது இடத்துக்கு வரப்போகிறாரா, மற்ற இடங்கள்ல என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற அரசியலை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான அந்த வீழ்ச்சி ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் பெருசா ஜெயிக்க போறது இல்லை, ஒரு தொகுதி கூட ஜெயிக்க போறது இல்லை அதிமுக. அப்புறம் எதுக்குங்க இந்த போராட்டம்லாம்னு கேக்குறீங்களா? எங்க அரசியல்னா வெற்றி தோல்வி சகஜம் தானங்க. அதனால அதெல்லாம் இறங்கி அடிக்கத்தான் செய்வாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கான இரட்டை சின்னம் முடக்கப்படாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையில் இறுதி முடிவாக இருக்கும். ஏன்னா இந்த வகையில இன்னைக்கும் நாளைக்கு தேர்தல் ஆணையம் அதை பத்தி முடிவு பண்ண போறாங்கலாம் பேச்சு அடிபடுகிறது. பட் அந்த மாதிரி எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஒருவேளை அப்படி பண்ணாங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லக்கு. ஆனா அப்படி பண்ணாங்கன்னா இவங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு மக்களோட இது வந்துடும், என்ன சொல்றது, ஒரு பாசம், ஐயோ இப்படி இட இரட்டலை பிடிக்கிட்டாங்களே அப்படின்னு. அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஓட்டு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறது தான் எடப்பாடியை முடக்காமல் அப்படியே வச்சிருக்கிறது பாஜக அப்படிங்கிறாங்க. பாஜக எப்படி இருந்தாலும் அதிமுகவை ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்க. பட் it takes time, அது மட்டும் எனக்கு தெரியுது. பட் இரட்டலை முடக்குவதற்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, thank you all. So பார்க்குற லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.